சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
பயிர்கள் செழித்தோங்க உதவிய கதிரவனுக்கு உள்ளம் பொங்க மகிழ்ச்சியுடன், உவகை பொங்க நன்றியுடன் புத்தரிசியை உலையிலிட்டு உடைத்த வெல்லம் அதில் சேர்த்து நெய் சேர்த்து பதம் பார்த்து செங்கரும்பு மஞ்சள் கொத்து ஆவாரையுடன் படையலிட்டு குடும்பத்தாரோடு மனம் குளிர குலவை போட்டோம். பொங்கலோ பொங்கல். உழுதிடும் காளைக்கும் உற்சாக பொங்கல் கொடுத்து வணங்குகிறோம். பொங்கலோ பொங்கல். பெரியோரின் உள்ளம் நிறைந்த வாழ்த்துக்களை பெற்றிடவே கண்டு மகிழ்ந்து பாதம் பணிவோம். பொங்கலோ பொங்கல்.
திருத்தணி நகரத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வார்டு செயலாளர்கள், நகர கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணி பொறுப்பாளர்கள், கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் மற்றும் திருத்தணி நகர் வாழ் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், தினசரி அங்காடியில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் இனிய இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி போகி திருநாள் தீயவைகள் போக்கி தீவைகளை கொளுத்தி அழித்து இந்த தமிழர் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறதோ, அதுபோல இந்த கடந்த நான்கு மூன்று நான்கு ஆண்டுகளாக நடந்து வருகின்ற திமுக அரசினுடைய பொய்யான வாக்குறுதிகள், நீட் விலக்கு மற்றும் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை அளித்து இன்று தமிழகத்திலே பல்வேறு சமுதாய சீர்கேடுகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மற்றும் டாஸ்மாக் பிரச்சனை மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமை மற்றும் பல் பல்வேறு சமுதாய சீரழிவுகளில் சிக்கி இந்த கையால் ஆகாத திமுக அரசு சிக்கி தவிக்கிறதோ, தமிழகம் சிக்கி தவிக்கிறதோ, அதுபோல இந்த பழைய திமுக அரசினுடைய ஆட்சியை தீயிட்டு போகி பண்டிகையை கொண்டாடியது போல கொண்டாடி தீயிட்டு அழித்து இந்த தமிழர் திருநாளாம் புத்தாண்டிலே எப்படி தமிழர்கள், உழவர் பெருமக்கள், தமிழர்கள், உழைப்பாளர்கள் எப்படி தங்களது தாங்கள் வணங்கும் சூரியனை வணங்கி போற்றி இந்த திருநாளை கொண்டாடுகிறார்களோ அதுபோல் வர இருக்கின்ற எதிர்காலம் தமிழகத்திற்கு பிரகாசமான எதிர்காலமாக மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே பீடு நடை போட்டு வெற்றி நடை போட்டு மக்கள் ஆட்சி நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே கூறி, இந்த திமுக அரசு அழிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலரும் என்பதை இந்த நாளிலே உறுதியிட்டு கூறிக்கொள்வதோடு, இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை எங்களது கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பி வி ரமணா அவர்கள் தலைமையில் இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக பீடு நடை போட்டு வருகிறது. எதிர்காலத்திலே திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திலே இருக்கின்ற தொகுதிகளான திருவள்ளூர், திருத்தணி இரண்டையுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டெடுக்கும், வெற்றி பெறும். வெற்றி பெற்று தமிழகத்துடைய தமிழர் ஆட்சி, தமிழ் மக்களுடைய ஆட்சி, உழவர் ஆட்சி, தொழிலாளர்கள் ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலரும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தொடரும் என்று இந்நாளில் நான் கூறிக்கொள்கிறேன். சம்மதம் ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இதையும் கழிந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களின் பாரம்பரிய திருவிழா பொங்கல் திருநாள். உழவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் ஆண்டு முழுவதும் உழைத்து தன்னுடைய அறுவடையை இயற்கை இறைவனுக்கு படைக்கிற ஒரு திருநாள். அவர் இயற்கைக்கும் நன்றி சொல்கிற ஒரு திருநாளாக, உழைப்பை கிடைத்த பலனை நன்றி சொல்கிற ஒரு திருநாளாக பொங்கல் திருநாள் விளங்குகிறது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு விவசாயியும் தன்னோட விளைச்சலுக்கு விலை கிடைக்காமல், தான் விளைவிக்கிற காய்கறிகளுக்கு நெல்லுக்கு விலை முறையான விலை கிடைக்காமல் விவசாயிகள் காலங்காலமாக அழிந்து போகிறார்கள். அது என்றைக்கு மாறி விவசாயிகள் வாழ்க்கையில் வெளிச்சம் வருகிறதோ, என்றைக்கு இந்த இயற்கை மாதம் மும்மாறி பொழிகிறதோ, விவசாயம் பெறுகிறதோ, அன்றைக்குத்தான் விவசாயிகள் இந்த நாட்டு வெளிச்சத்தை பெறுவார்கள். விவசாயிகள் வெளிச்சம் பெற்றால்தான் இந்த நாடு முன்னேறும். இந்த நாடு முன்னேறினால்தான் இந்த தமிழர்களுடைய திருநாள் பொங்கல் திருநாள் மகிழ்ச்சியாக இருக்கும், இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய அவா. ஆனால் இன்றைக்கு தொடர்ந்திடும் படுகொலை, மலிந்திடும் கற்பழிப்பு, பெருகிடும் உரிமை மீறல் என்கிற வகையில் தமிழ்நாடு இன்றைக்கு போதை கலாச்சாரமாக, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழல், தலைநகரிலும் குக்கிராமங்களிலும் எங்கு திரும்பினாலும் கஞ்சா, பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு காணப்படுகிற ஒரு சூழல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் பொங்கல் என்போம். அந்த வகையிலே இந்த ஒடுக்குமுறைகளும் இந்த ஏழ்மையும் இந்த வறுமையும் இந்த பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான இந்த வன்கொடுமைகள் ஒழிந்து ஒரு புதிய உலகத்திற்கு இந்த மக்களும் இங்கே இருக்கிற பெரியவர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் ஏழைகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய இந்த பாரம்பரிய திருநாளை ஒரு வாய்ப்பாக கருதி அனைவரும் ஒரு புதிய உலகத்திற்கு, ஒரு புதிய வாழ்நிலைக்கு, ஒரு புதிய நெறிகளுக்கு நாம் சென்று இந்த வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நம்முடைய பொங்கல் திருநாளை ஒரு வாய்ப்பாக கருதி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களுக்கும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும், ஏழைகளுக்கும், குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற தலித் மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.